தினம் ஒரு மிஷினரி வரலாறு. JOHN HYDE 1904ஆம் ஆண்டு பஞ்சாப் மாநிலம் சியால்கோட் நகரில் ஒரு பெரிய மாநாடு. இந்திய திருச்சபையின் செயல்பாட்டை உயர்த்தும் மாநாடு. ஜெப அப்போஸ்தலன் என்றழைக்கப்படும் JOHN HYDE பிரசங்கிக்க எழுந்து நின்றார். மூன்றே வார்த்தைகள், மூன்று முறை வானத்தை நோக்கி உச்சரித்தார். ஹே ஆஸ்மானிக் பாக், பரலோக பிதாவே என்று உருது மொழியில் சொன்ன உடனேயே தேவ பிரசன்னமும் மகிமையும் அந்த இடத்தை மூட எழுப்புதல் தீ பற்றி கொண்டது. தேவனால் இந்தியாவுக்கு மிஷினரியாக அழைக்கப்பட்ட JOHN HYDE வந்தது 1892இல் பஞ்சாபுக்கு. அன்றைய செத்துப்போன திருச்சபையை உயிர்ப்பிக்க அவரிடம் இருந்த ஒரே ஆயுதம் ஜெபம், ஜெபம், கண்ணீர் ஜெபம், இடைவிடாத ஊழியம், இரவெல்லாம் ஜெபம். இரண்டும் அவர் சரீரத்தை பாதிக்க பரிசோதித்த மருத்துவர் சொன்னார், என் மருத்துவ அனுபவத்தில் இப்படி ஒரு கேஸை நான் பார்த்ததே இல்லை. இந்த மனிதனுடைய இருதயம் தன் இயல்பான இடது பக்கத்திலிருந்து வலது பக்கத்துக்கு இடம் பெயர்ந்திருக்கிறது. மிக அதிகமான மன உளைச்சலும் வேதனையுமே ஒரு மனிதனை இந்த நிலைக்கு ஆளாக்க முடியும் என்று சொல்ல, சில நாட்கள் ஓய்வில் இருந்த JOHN HYDE மீண்டும் பஞ்சாபுக்கு திரும்பினார். ஆயிரக்கணக்கில் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டனர். திரும்பவும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஜான் மிக இளம் வயதிலே மிகப்பெரிய எழுப்புதல் தீயை பற்ற வைத்துவிட்டு தன் ஆத்தும நேசரோடு 1912 பிப்ரவரியில் மகிமையில் பிரவேசித்தார். அவர் பற்ற வைத்த அக்கினி இன்றும் பஞ்சாபின் கிராமங்களிலும் அணையாமல் எரிந்து கொண்டிருக்கிறது.